அக்கா, யார் கூட நீ தம்பி தம்பின்னு பேசிட்டு இருக்கிற?
நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ யார்கிட்ட அக்கா அக்கான்னு வலிஞ்சிட்டு இருக்க?
ஐயா, எனக்கும் உன்னோட பெஸ்ட்டாக ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க கூட நான் பேசிட்டு இருக்கேன்.
பேசினா பேசிக்கோ, எனக்கு என்ன?
நீயும் பேசிக்கோ, எனக்கு என்ன? நீங்களே எனக்கு அக்காவாக பிறந்திருக்கலாம்க்கா. இவ பிறந்துட்டு என் உயிரை வாங்குறா.
இவனெல்லாம் என் தம்பியாவே ஏற்றுக்கிறது இல்லடா.
ஆ
இந்த ஜென்மத்தில் நீ தான் என் தம்பி, நான் தான் உன் அக்கா.
அம்மா, இந்த வாட்ச் எப்படி இருக்கு?
யாரா வாங்கி கொடுத்தாங்க?
அது என் மேலே ஒரு அக்கா பாசமாக இருப்பாங்கன்னு சொன்னேன்ல, அந்த அக்கா வாங்கி கொடுத்தாங்க.
உன் கூட பிறந்தவளோடவா பாசமா இருக்க போறா?
ஆ, இவெல்லாம் ஒரு அக்காவா?
அம்மா, இந்த ஷர்ட் நல்லா இருக்கா?
பாருடா உன் தம்பிக்கா.
இவனுக்கா? எனக்கு ஒரு தம்பி இருக்கான்னு சொன்னேன்ல, அவனுக்கு.
நீங்க ரெண்டு பேரும் அடுத்தவங்கள தான் உண்மையானவங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் புரியும் உங்க ரெண்டு பேர்த்துக்கு யார் நிரந்தரன்னு.
அக்கா, வண்டி பஜாஜுக்கு டியூ கட்டணும், இல்லைன்னா பெனால்ட்டி போட்டுருவாங்க.
மாமான்னு சொல்லி நான் கட்டிடுறேன்டா.
அக்கா, உனக்கு என் மேலே கோவமே வரலையா?
இதில் என்னடா கோவம் வர வேண்டியது இருக்கு? என்னதான் சண்டை போட்டாலும் நீ தான் என் கூட பிறந்தவன். வெளியே ஆயிரம் பேரை நம்ம அக்கா தம்பின்னு சொன்னாலும் ரத்த பந்தம் தான் கடைசி வரைக்கும் நிலைக்கும்.